காத்து மேல காத்து காத்து சைட்ல காத்து ரைட்ல வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைல பார்த்தா குப்பை மேடுமா. லைவ்ல இருக்கவங்க சேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் காத்தடிக்கிறது?
K J Balaji hi hi. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
எங்க வீட்டுல?
லைவுக்கு வந்ததுக்கு மொத முதல்ல லைவுக்கு வந்ததுக்கு நன்றி.
ஏ பெண்ணு தூங்கிட்டானா?
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? கேஜே பாலாஜி லைவுக்கு வந்தமைக்கு நன்றி. வாங்க, Sathya John லைவில் இருக்கோம், லைவில் பேசலாம். லைவுக்கு வரவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேஜே பாலாஜி எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆ, மழை எங்கே வருது? அப்பாட்ட பேசிகிட்டு இருக்கேன். மழையெல்லாம் வராது,
ம்.
மழையெல்லாம் வராது, வாய்ப்பில்லை. அமித்ஷா அவங்க அப்பா தான். கேஜே பாலாஜி கரெக்டு தானே? கரெக்டாக தானே சொன்னீங்க? லைவுக்கு வரவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name Sathya John.